வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வாரம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிட்டா அது எல்லாருக்குமே தெரியும். போன வாரம் வந்து நம்ம ஃபஸ்ட் டே ஸ்கூல் விளாகு அப்படி எதுவுமே நம்மளால் எடுக்க முடியல. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கள் அத்தாச்சி வீட்டில் நாங்கள் எல்லோரும் இருக்கோம். இன்றைக்கி வந்து நான் வீட்டுக்கு வந்திருந்தேன். வந்த அப்போவுமே நேற்றே என் மகன் சொல்லிட்டேன், அம்மா எனக்கு நாளைக்கு வந்து பிரியாணி வச்சு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம மாமாட்ட சொல்லி கடலுக்கு போயிட்டு வந்தப்போ நல்லா இறால் கிடைக்குமா, ரொம்ப ரெண்டு மாதம் கிட்டத்துக்கு ஆச்சு. ஏன்னா ஸ்ட்ரைக் கொண்டதுனால போட்டுக்கலாம் இறால் சாப்பிட முடியல. அதோட தம்பி ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு மாமா வந்து கம்பெனிலேருந்து கொஞ்சம் இறால் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இந்த இறாலை வச்சு இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி செஞ்சு இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட போகிறோம். இந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போறியா. வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா? இந்த கத்தி ஷார்ப்பாக வெட்டுமோ?
ஆ
கை
கையை நல்லா பயங்கரம்
கையை பயங்கரமாட்டுமா?
வெட்டு வாங்க நானும் திரும்ப சொல்கிறேன்.
இதில் தாண்டா ஒரு நேரம் கடைக்காரில் நம்ம இது மீன் வெட்டும் போது வெட்டுவாங்க. இது நல்லா இருக்குமா?
ஆ
பக்கத்துல தூரமாக போனால் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம எடுத்து வச்சாச்சு எடுத்து வச்சாச்சு. தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். ஆனால் என்ன, குக்கர் மூடி போடாமல் இந்த தட்டு வச்சு தான் செய்வேன். தம் பிரியாணி.
எல்லாம் ஒரு கஞ்சத்தனம்.
ம் என்னது,
எந் எந்த ஒரு புத்திசாலித்தனம்னு சொன்னேன்.
சட்டி சூடாயிட்டு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகை, அதுக்கப்புறம் வட்டி வச்சு வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கலர் மாறி வர்ற வர அது அப்படியே அடுப்பில் கிடக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறதுக்கு வந்து பிரியாணி அரிசி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ இப்போ பேசுங்க.
இந்த பிரியாணி அரிசியை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா களைஞ்சி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கரெக்டாக தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி நம்ம இறாலை போடுறதுக்குள்ளே இது வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் ஊறி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அது
ம்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துட்டு இப்போ வந்து மிளகா பொடி, வத்தல் பொடி மட்டும்தான் போட்டு பிரியாணி வைக்க போகிறோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
எல்லாத்துக்கும் புத்திசாலித்தனம் மேடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறையாவே போடணும். கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளி, தக்காளி நல்லா மசிற வர நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம்.
ம்.
ம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வதங்கிருச்சு.
ம்.
நம்ம உரிச்சு கழுவி வச்சிருக்க இறாலை போட்டுக்கிறோம்.
இறால் கிரேவி ரெடி.
ம் அப்புறம் தக்காளி கூட்டு ரெடி, இறால் கிரேவி ரெடி. அப்புறம்
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இறாலுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டு வச்சுக்கிட்டோம்னா இறாலில் கொஞ்சம் உப்பு உரப்புலாம் ஏறி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏறி இந்த உலக்கில் தான் அரிசி எடுத்தேன். இதே உலக்கில் தண்ணி ஊற்றுறோம். ஒரு உலக்கு அரிசி எடுத்தேன். ஏன்னா இறால் வந்து பரவாயில்லாமல் தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் குறைச்சி விட்டோம்.
இறால் குழம்பு ரெடி.
ம் அடுத்து இறால் குழம்பு ரெடி. எப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிச்ச வரையும் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஏன்னா வாசனை அடிச்சுட்டு நல்லா. நம்ம வந்து இறாலுக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ வந்து பிரியாணிக்கு உப்பு போட போகிறோம். கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம்
டேஸ்ட் பார்ப்போமா?
லைட்டாக உப்பு லைட்டாக தெரிகிற அளவுக்கு போட்டுக்கிறோம். இப்போ வந்து அரிசி போட்டுக்கணும்.
தக்காளி தயிரெல்லாம் போட்டிருக்கோமா, அதனால கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நான் இது உப்பு பார்க்கும்போது பார்த்துக்கிறேங்க. புளிப்பு லைட்டாக கம்மியாக இருந்தால் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழம் சாறு விட்டுக்கோங்க. இவனை புளியறதுக்குள்ளே செத்து போயிடும் போல இருக்கே.
போதும் போதும் போதும்.
புளியறதுக்கு நீ செத்துதான் போகணும். நான் சொர்க்கத்துக்கா போற?
பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அடுப்பு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சுருவேன் அடுப்பை. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தம்மை போட்டு அப்படியே இருக்கு. இதான் இதில் ஏதாவது இருக்கு.
காசு
அம்மா உங்ககிட்ட தான் இருக்கு ஒரு காசு. ஐயா
டேடா.
பிரியாணிக்கு மீன் பொரிச்சு சாப்பிட்டா தான் ஒரு மாதிரி ஆத்மா சாந்தி அடையும்.
என்ன கந்தி கிட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்க.
இந்த பிரியாணி மட்டும் வச்சு உனக்கு கொடுத்தா நீ திம்பியாடா? தொட்டுக்கிட்ட கேட்க மாட்டியா?
முட்டை
முட்டை கேட்பியா?
கோழி முட்டை.
திறந்து பார்த்துருவோமா? நான் இதுக்கு இடையில அடுப்பு குறைச்சி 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 தான் ஏற்றணும். தம்போர தம்போர சரியான ஸ்டேஜில் இருக்கும்போது இப்போ வந்து நல்லா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அது நல்லா வெயிட்டாக இருந்தது அப்படியே தூக்கி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ரொம்ப சிம்மில் வச்சுட்டோம். அதுக்கெல்லாம் நம்ம மீனை பொரித்து வச்சிடலாம். வச்சுட்டு பிரியாணி வேலை முடிஞ்சோன்னா இதுக்கு பேக் பண்ணிவிட்டு இவிய ஸ்கூலுக்கு ட்ரெஸ் மாற்றி கிளப்பணும். சாப்பாடு அவனுக்கு ஊட்டணும். இன்னைக்கு காலையில் அவன் பிரியாணி வேணும்னு சொல்லிட்டான். காலை சாப்பாடாக தான், மதிய சாப்பாடு அவனுக்கு தான். சொடக்கே விட்டுட்டுறா. கலரை சரி பண்ணுங்க, பட்டன் போடுங்க, தலைக்கு எண்ணெய் வச்சு கிளம்பணும்.
நான் என்னெல்லாம் கேட்கணும்?
ஆ
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ம்
மீன் பொரிச்சுட்டேன். வச்சுருவோமா?
பெரிய தட்டு போடுங்க. தட்டு ஃபுல்லாக
பிரியாணி வச்சாச்சு.
ஒரு ரிப்பன் பாக்ஸ் ஆகும் மிஸ்ஸுக்கா?
இப்போ இவி ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்.
ஆ
அதனால் அந்த மிஸ் யாருன்னு எனக்கு தெரியாது.
பிரியாணி வச்சாச்சு. அவன் எப்படியும் பாதி அளவு தான் சாப்பிடுவான். நான் எப்போ எவ்வளோ வைக்கிறேனோ அதில் பாதி அளவு சாப்பிட்டு வருவான். அதனால கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சிருவேன் எப்பயுமே. ஒரு பொரிச்சுங்க.
ஹெவியா இருக்கு.
இது
தயிரா?
ஆமாம், பிரியாணினா தயிர். எல்லோரும் தயிர் வெங்காயம் சாப்பிடுவாங்கல்ல, இவன் தயிர் தான் சாப்பிடுவான். ஏன்னா உரைக்கி நான் அப்படியே கொண்டு வந்துடுவான் எல்லா சாப்பாட்டையும். வச்சாச்சா. அதுக்கப்புறம் இப்போதான் இவிப்பில் கடையில் போய் முறுக்கு வாங்கிட்டு வந்தாப்புல ஸ்நாக்ஸுக்கு.
இதெல்லாம்
டவல், ஸ்பூனு. நானே நினைப்பேன் பேசாமல் இந்த காலத்திலே பிறந்திருக்கலாமோ அப்படின்னு. இவிக்கு பொம்மை போட்ட கட்சி.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டை கூட்டி அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்து சாப்பாடு.
அந்த ஒரு மாதம் லீவ் விட்டாங்க பார்த்தியா, ஸ்கூல் லீவு. அப்போதான் டெய்லியுமே எட்டு மணிக்கு எழுந்திரிச்சேன். ஏன்னா இந்த ஒரு மாதம் தான்ப்பா நம்மளால தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாய்ப்பே இருக்காது. இது காலை சாப்பாட்டுக்குமே அவன் பிரியாணி கேட்டானா, அதனால கொஞ்சம் பிரியாணி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவன் கொஞ்சம் தண்ணி தான் குடி.
ஆமாம், பாவம் நேற்று பிறந்த குழங்காடி அப்படியே இடுப்பில் தூக்கி வச்சுக்கிறோங்க. இடுப்பில் தூக்கி வச்சு ஊட்டி விடுங்க.
இடுப்புல தூக்கி வச்சு கூட ஊற்று வேண்டானா?
இந்த எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கு. இங்கே இருங்க செல்லு.
ஏ ஏன்டா எரும மாடுன்னு சொல்ற பைத்தியக்காரன்? என்னம்மா
அது அவன் பேசணும்.
நீங்க சூடா ராளத்துக்கு வாயில ஒட்டியலா? எப்பயுமே காலையில இட்லி தோசை தான் ஸ்கூலுக்கு போகும்போது. இந்த பிரியாணி இந்த மாதிரி வைக்கும் போது வீட்லேயே பிரியாணி கட்டுவான். தயிர் வைக்கும் போது வீட்டில் தயிர் சாப்பிட்டு காலையிலேயே சாப்பிட்டுக்குருவான்.
சார் சார் இவி சார் இங்கே பாருங்கள் சார். சார் இவி சார்
கஞ்சி கொடுத்தா கஞ்சியை சாப்பிடுவான்.
சார் இவி சார் இங்கேயும் பார்க்கலாம் சார்.
டேஸ்டா இருக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டான்.
என் புள்ளதான் அழகா சொல்லணும். என்னம்மா நீங்க எல்லாரும் நினைப்பி என்னடா இவி மட்டும் ஸ்கூலுக்கு கிளம்பி உட்காந்துருக்கான், வண்டு இப்படி ட்ரெஸ்ஸோட உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அவன் இங்கே பார்க்கவே மாட்டான்.
இங்கே தியாவை இவியை ஸ்கூலுக்கு இப்போ அனுப்பிட்டு பண்டை கூட்டிகிட்டு அட்மிஷன் போட போகணும். பிரியாணி எப்படிமா இருக்கு? அது
போய்
சொல்லவே மாட்டான் எப்பயுமே நல்லா.
நான் தான் ஆத்தணும்.
நீங்க தான் ஆத்துமாக்கு அட்டியப்ப நான் தான் ஆத்துமா.
சரி போய்.
காலையில எழுந்துச்சு சூப்பராக பிரியாணி பண்ணி தம்பி ஸ்கூலுக்கு கிளப்பி அவனுக்கு பிரியாணி கொடுத்தாச்சு. அவர் ரிவ்யூலாம் சொல்ல மாட்டாரு.
நாளைக்கு நான் பேசணும்.
இல்லை இன்னைக்கு நம்ம அட்மிஷன் போடுவோம். வரும்போது பேக்கெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு தான் நீங்கள் ஸ்கூலுக்கு. சரியாம்மா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்கத்தா. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். டாடா பாய்.